ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று இந்த வராகியானவள் என் வாக்கினை கேட்டு முடித்த பத்தாவது நிமிடத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் நீ என்னிடம் கேட்ட மிகப்பெரிய அதிர்ஷ்டம் ஒன்று உன்னை தேடி வரப்போகின்றது. நீ என்னை தொடாமல் சென்றால் உனக்கு நஷ்டம் என்று நான் சொன்னதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் இது நடக்கப் போகிறது என்றால் அதற்கு உன்னை நீ தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். நல்லது நடக்க வேண்டும், நல்லது நடக்கும் என்று நான் சொன்னால் நல்லதை நோக்கி உன்னுடைய பயணம், நல்லதை நோக்கி உன்னுடைய பயணம், உன்னுடைய எண்ணம் இருக்கும் அல்லவா? இல்லை என்றால் உன் மனதில் இருக்கின்ற குழப்பங்கள் உன்னை வாழ்க்கையில் மிகுந்த வேதனைக்கு ஆளாக்கிவிடும் என்பதனால் தான் அம்மா இதனை உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நான் சொல்வதில் இருக்கின்ற உண்மையான அர்த்தத்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வராகி உன் வாழ்க்கையில் சொல்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து நடந்து கொண்டாலும் ஓரளவுக்கு நீ நினைத்ததை எல்லாம் இந்த வாழ்க்கையில் பெற்றுக்கொள்வாய். ஆனால் என்னவோ என் குழந்தை, நமக்கு நடப்பதை எல்லாமே நமக்கு கஷ்டத்தை தான் கொடுக்கிறது என்று எண்ணி உன்னை நீயே வேதனைப்படுத்திக் கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய மனதை நீயே காயப்படுத்திக் கொள்கின்றாய். எப்பொழுதெல்லாம் உனக்கு கஷ்டம் வருகிறதாக நீ உணர்கின்றாயோ அந்த நேரத்தில் எல்லாம் என் குழந்தை நீ மிகவும் அதிகமான தெளிவை கொண்டிருக்க வேண்டும். தெளிவுதான் வாழ்க்கையில் எல்லாவற்றிற்கும் முதலாவதாக நிற்கும். குழப்பம் உன்னை முழுவதுமாக குழப்பித் தள்ளிவிடும். என் குழந்தையே, நான் இப்பொழுது சொல்லும் பொழுது பத்து நிமிடத்தில் என்ன நடந்துவிடப் போகிறது என்று நீ நினைத்து இந்த வாக்கினை கேட்பாயானால் உன்னுடைய மனதிற்குள் எதிர்மறை எண்ணங்கள் வந்துவிடுமானால் நிச்சயமாக என் குழந்தை நீ அடைய நினைப்பதை எண்ணமும் சில நேரம் உனக்கு தாமதமாகத்தான் கிடைக்கும். நமக்கு நிச்சயமாக நம் வராகியானவள் கொடுத்து விடுவாள். நம் வாழ்க்கையில் இது சர்வ நிச்சயமாக நடக்கும் என்று நீ நம்பினால் மட்டும்தான் அது உன்னை உடனடியாக வந்து சேரும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தைக்கு வாழ்க்கையில் ஏதேனும் ஒரு அதிசயம் திடீர் என்று நடக்கலாம். அதை நீ என்னிடம் கேட்ட ஒரு வா விஷயமாக இருக்கலாம்.
அதனால் எப்பொழுதுமே நீ என் மீது கொண்டிருக்கின்ற நம்பிக்கையை மட்டும் ஒரு நாளும் கைவிட்டு விடாதே. என்னை நீ நம்பித்தான் இந்த வாக்கினை கேட்கிறாய் என்பதும் எனக்கு நன்றாக தெரியும். அம்மா அதை ஒரு பொழுதும் மறுக்கவில்லை. நீ ஆசைப்பட்டது ஒவ்வொன்றாக நான் இன்னும் சில நாட்களில் கொஞ்சம் கொஞ்சமாக உன் கைகளில் கொடுக்க தொடங்கி விடுவேன். இப்பொழுது இருக்கின்ற இந்த சூழ்நிலையானது ஏதோ ஒரு வகையில் உனக்கு நல்ல மாற்றத்தை தருகின்றது என்பதனை முதலில் நீ ஏற்றுக்கொள்ள தொடங்கு. உன்னால் எதுவும் செய்ய முடியவில்லை என்றால் அதை செய்யாமல் முதலில் நீ நிறுத்திவிடு. அதிகமாக சிந்தனைகள் வருகிறது என்றால் உடனே அந்த சிந்தனையை நிறுத்திவிடு. எல்லாவற்றையும் நிறுத்திவிட்டு என்ன செய்வது தாயே என்று என் குழந்தை நீ கேட்பாயானால், எல்லாவற்றையும் நிறுத்திவிட்டு சில மணித்துளிகள் நீ அமைதியாகிவிடு. உன்னுடைய அமைதிதான் உனக்கு தெளிவை கொடுக்கும். உன்னுடைய அமைதிதான் உன்னை அடுத்தடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று தூண்ட வைக்கும். உன்னுடைய அமைதி உன்னுடைய குழப்பங்களுக்கெல்லாம் உனக்கு பதில் சொல்லும். உன்னுடைய அந்த அமைதி உன்னுடைய சந்தேகங்களுக்கு எல்லாம் தீர்வு கொடுக்கும். இப்படி ஒரு நிமிட அமைதி உன் மனதில் பல மாற்றங்களை தருகிறது என்றால் அந்த அமைதியை நிச்சயமாக நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தை, இந்த வாழ்க்கையில் நீயாகவே தேடி தேடி ஒவ்வொரு விஷயங்களையும் பெறுவதற்கு முயற்சிகள் செய்ய வேண்டும். எல்லாம் நம்மை தேடி வரும் என்று நீ ஒரு மூலையில் முடங்கி கிடந்தால் எதுவும் உன்னை தேடி வந்து விடாது. இன்பத்தை தொலைத்து விடாதே. உனக்கு இருக்கின்ற சந்தோஷங்களை நீயே விட்டு விடாதே. எல்லாவற்றையும் பெறுவதற்கு முழுமையான தகுதியும் முழுமையான நல்ல எண்ணங்களும் உனக்குள் இருக்கின்றது எனும் அப்படி இருக்கும் பொழுது அதை நீ விட்டுவிடக் கூடாது அல்லவா? வாழ்க்கை எதையெல்லாம் தருகின்றதோ அதுவெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நிலையாக நிலை பெற்று நிற்கக்கூடிய விஷயங்கள் என்பதனை மறந்து விடாதே. எல்லாவற்றையும் பெற முடியும் என்று நீ நம்பிக்கையோடு ஒவ்வொரு காரியத்தையும் செய்ய வேண்டும். அதில் கிடைத்ததை நினைத்து சந்தோஷப்பட்டு கொண்டே விட்டு சென்றதை எண்ணி பெரிதளவில் வேதனைப்படாமல் நீ நகர்ந்து சென்று கொண்டே இருந்தால் போதும். இந்த வாழ்க்கையில் எல்லாமே உனக்கு மனநிறைவாகவே மாறிவிடும். இந்த வாழ்க்கை என்னவெல்லாம் தந்துவிட்டதாக எண்ணி நீ உன்னுடைய மனதளவில் மிகுந்த மாற்றங்களை கொண்டு வந்தாயோ அது இன்னமும் உனக்கு நிரந்தரமாகத்தான் இருக்கின்றது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு விஷயமும் உனக்கு தேடி தேடி வரும் என்று எண்ணாதே. உன்னிடத்தில் இருப்பதை மிகப்பெரிய உனக்கு கிடைத்திருப்பதே மிகவும் நல்லது என்று எண்ணிக்கொள். நான் இன்று சொல்லும் பொழுது உனக்கு விளையாட்டாக இருக்கலாம்.
நம் வாழ்க்கை நம் வாழ்க்கை அல்லவா? நாம் தானே எல்லாவற்றையும் அனுபவிக்கின்றோம். அவளுக்கு என்ன, அவள் சொல்லிவிட்டு சென்று விடுவாள், அனுபவிப்பது நாம் மட்டும்தானே என்று நீ எண்ணுவாய். ஆனால் காலம் செல்ல செல்ல வாழ்க்கையில் உனக்கான அனுபவங்கள் கிடைக்க அம்மா எதற்காக உன் வாழ்க்கையில் இதை செய்தாள் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். எதனால் உன் வாழ்க்கையில் இப்படியெல்லாம் நடந்தது என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் குழந்தை, எல்லா நல்ல மாற்றங்களும் வாழ்க்கையில் வர வேண்டும் என்று நினைக்கின்ற நீ எல்லா திருப்பங்களும் நீ எதிர்பார்த்த விருப்பங்களாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்ற நீ இந்த வாழ்க்கையில் எதை சாதித்து விட்டு இதையெல்லாம் யோசிக்கிறாய் என்பதையும் ஒரு முறை சிந்திக்க வேண்டும். இவையெல்லாம் வருவதற்கு நீ என்ன என்னென்ன முயற்சிகள் எல்லாம் செய்திருக்கின்றாய் என்பதனை ஒரு நொடி யோசிக்க வேண்டும். உன்னுடைய முயற்சிகள் தான் இந்த வாழ்க்கையில் உனக்கு ஆனதை முழுமையான சந்தோஷத்தை பெற்றுக் கொடுக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தைக்கு நடப்பது எல்லாமே நல்லதாக இருக்கும் பொழுது, நீ எதிர்பார்த்தது எல்லாம் உனக்கு வந்து சேரும் பொழுது எதை நினைத்தும் என் குழந்தை நீ வருத்தப்படக்கூடாது, வருந்தவும் கூடாது. யாரை நினைத்தும் என் குழந்தை மனதிற்குள் காயமடைந்து விடக்கூடாது. எல்லாமே உனக்கு சரியென்று தோன்றுகிறது என்றால் அதை நீ சரியாக செய்து கொண்டு நிச்சயமாக நீ இனிமேல்தான் சாதிக்கப் போகின்றாய் என்பதனை புரிந்து கொள். என்ன சாதித்தாய், எதை செய்தாய், எதற்காக ஆசைப்படுகிறாய் என்றெல்லாம் என் குழந்தை, நீ என்னுடைய குழந்தை அல்லவா? அதனால் அம்மா உரிமையாக உன்னிடத்தில் கேட்கின்றேன், நிச்சயமாக உனக்கு அதையும் நடத்தி கொடுப்பதுதான் நான் தானே. உன்னுடைய அந்த முயற்சிக்கும் உன்னோடு இருந்து ஒத்துழைப்பு கொடுக்கப் போவது உன் வராகியானவள் தானே. அதனால் என் குழந்தை எல்லாவற்றிற்கும் நீ எதையும் நினைத்து மனதளவில் வருந்தி விடாதே, மனதளவில் கலக்கமடைந்து விடாதே. நான் இருக்கும் வரை எல்லாவற்றிலும் சோதனை வந்தாலும் அதிலிருந்து உன்னை நான் மீட்டு கொண்டு வந்து விடுவேன் என்பதனை மட்டும் நீ மனதார நம்பிக்கொண்டால் போதும். என் குழந்தை, நீ நினைக்கலாம், அம்மா நீ திரும்ப திரும்ப இதைதான் இடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றாய், எதுவும் நடந்த பாடில்லை. யார் ஒருவர் இது போன்ற வார்த்தைகளை என்னிடத்தில் சொல்கின்றார்களோ அந்த குழந்தைகள் எல்லாம் வாழ்க்கையில் மிகுந்த முயற்சியோடு இருக்க வேண்டும். தான் செய்கின்ற எந்த ஒரு செயலிலும் எந்த விதத்திலும் பின்வாங்காமல் முன்னெடுத்த காலை அப்படியே முன்னெடுத்து வைத்து நீ நினைத்ததை நினைத்த வெற்றியை அடைகின்ற எண்ணத்தில் மட்டும் முன்னோக்கி இருக்க வேண்டும். அப்படி மட்டும் நீ சென்று கொண்டிருப்பாய். ஆனால் இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் உனக்கானதை எல்லாம் சர்வ நிச்சயமாக உன் கைகளில் கொண்டு வந்து சேர்த்து விடுவேன். ஒரு பொழுதும் உன்னை இதற்கு மேலும் தவிர்க்கவும் உன்னை புலம்பவோ நான் விட்டுவிட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, வராகி எப்பொழுதெல்லாம் உன்னை தேடி வந்து இது போன்ற நல்ல வாக்கு தருகின்றேனோ, இத்தனை நிமிடத்தில் நடக்கும் என்றெல்லாம் சொல்கின்றேனோ, அந்த நேரத்தில் உன்னுடைய மனது மிகுந்த திருப்பங்களை பெற்றுவிட வேண்டும். இது சர்வ நிச்சயம் வாக்கல்லவா? இது இந்த வராகி என்னுடைய சத்திய வாக்கல்லவா? ஏதோ ஒரு விஷயத்தை நிகழ்த்தி காட்டுவாள். ஒருவேளை அது உன் கண்ணுக்கு தெரியாமல் இருக்கலாம், உன் செவி வந்து சேராமல் இருக்கலாம். ஆனால் உனக்கான வாழ்க்கையில் உனக்கான விருப்பத்தை அது ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். உனக்கு உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால், யார் உன்னை மிகவும் அதிகமாக எதிர்க்கின்றார்களோ அவர்கள் மனதில் ஏதோ ஒரு வகையில் உன் மீது நல்லெண்ணம் வரலாம். ஏனென்றால் அந்த நல்ல எண்ணம் அவர்களுக்கு வந்துவிட்டாலே இந்த பிரச்சனைகள் பாதி தீர்ந்து விடும் அல்லவா? அதனால்தான் அம்மாவிடத்தில் அத்தனை தெளிவாக சொல்கின்றேன். என் குழந்தை இந்த வாழ்க்கையில் நடப்பதையெல்லாம் தெளிவாக புரிந்து கொண்டு அம்மாவின் ஆசிகள் நமக்கு இருக்கின்றது என்பதனை மனதிற்குள் தெளிய வைத்து கொண்டு நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு காரியத்திலும் உனக்கு வெற்றியை இந்த வராகி பரிசாக கொடுப்பாள் என்பதனை மட்டும் மறந்து விடாதே. என் குழந்தையே, இந்த சா இந்த வராகி அம்மாவினுடைய ஆசிர்வாதங்கள் எப்பொழுதும் உனக்குண்டு. ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.